வணக்கம் ராஜ்மா. வணக்கம் வணக்கம் நீரஜா. சாப்பிட்டாச்சா? இந்தா தோசை சிக்கன் குழம்பு. வந்தால் நடராஜர் கோயில் கூட்டி போய் காமிங்க. யாரை? அத்தை லைவ் போடுவாங்களா? போட போடுறது தான் இப்போதைக்கு கவலைப்படுறாரு மருமையே. நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? சிதம்பரம் வந்தாச்சு. யாரை சிதம்பரம் வந்தால் நடராஜர் கோயிலுக்கு கூட்டி போய் காமிங்க சொல்கிறீங்க? புரியலையே, யாருன்னு சொல்லுங்கள். தோசை ஊற்றிட்டு இருக்கேன். யார் இருக்கீங்க? இருக்கீங்களா? போயிட்டீங்களா? யாருமே மெசேஜ் பண்ணல. ஏன் சுத்துதா? அத்தை லைவ் போடுவாங்க. இளையராஜா இருக்கீங்களா இல்லையா? வேற யார் இருக்கா? லைவ் சுத்துதா? யாரு? ஆறு பேர் வேடிக்கை பார்க்குறீங்க. வாங்க. வணக்கம், இனிய இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இளையராஜா இருக்கீங்களா இல்லையா? அத்திடி வெயில் ரொம்ப வந்துருச்சே. லைக் போட்டாச்சு ஜிஜி மோகன். ஆனால் நீங்கள் லைவ் போடுறீங்களா இல்லையா? உங்கள் நோட்டிஃபிகேஷனே எனக்கு வர மாட்டேங்குது. சிதம்பரம் வந்தாச்சு அண்ணா. கோலத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். போட்ட கோலம் அப்படியே இருக்கு, மாவு கோலம். இனிய இரவு வணக்கம் ஜிஜி மோகன் கோவில்பட்டி. இனிய இரவு வணக்கம் ராஜசேகர் சிதம்பரம். எப்படி சாப்பிட்டீங்களா? வாங்க. சிக்கன் லைவ் போடலை அப்படியா? அப்படி போட்டிங்கன்னா வாட்ஸ்அப்பில் அன்றைக்கி மாதிரி லிங்க் ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரீயாக இருந்தால் தான் வருவேன். நெட்டு இருக்கணும். நெட்டு போட்டு மெசேஜ் படிக்கலாம் இன்றைக்கி நீங்கள் லைவ் போட்டுட்டு. எங்கள் வீட்டில் சிக்கன் குழம்பும் தோசை சுட்டுக்கிட்டு இருக்கேன். வாங்க சாப்பிட்லாம். பாப்பா படிக்கிறா, அதனால் நான் வெளியில் வந்துட்டேன். நான் போயிட்டு ஒரு தோசையை எடுத்துட்டு ஊற்றிட்டு வரேன்.
கொண்டு வரவே இல்லப்பா. நல்ல தளவாணி உரையத்தை பிச்சு போட்டேன். என்ன இருக்கீங்களா சொல்லுங்க. நான் லைவ் தான் இருக்கேன். எனக்கு சுத்துது. ஏன் சுத்துது உங்களுக்கு? எங்க நான் வெளியிலே வந்துட்டேன். நான் என்ன செய்யறது? ஆமாம், வாங்க. நான் ஏன் பிறந்தேன், நாட்டுக்கு நலம் என்ன செய் புரிந்தேன் என் தோழா. தெரியலையே என்ன பாட்டுன்னு. ஏன் திடீர்னு அந்த பாட்டை பாடுறீங்க? என்ன சுத்துதுன்றீங்க? நான் லிங்க் ஷேர் பண்ண போனேன், அந்த சமயத்தில் சுற்றி இருக்கும். மணி என்ன? மணி எட்டு நாற்பதா? அட, நான் ஏன் பிறந்தேன், நாட்டுக்கு நலம் என்ன புரிந்தேன், செயல்படு என் தோழா. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான்.